இப்போ நடிகர் அஜித் மீது பெரும் சர்ச்சை வந்து வெடித்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக வந்து இயக்குனரை வந்து செம்மையாக வந்து திட்டிக் கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி என்ன ஆச்சு அப்படின்னு தான் பேச போகிறோம். அதான் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட அஃபிஷியலான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த போஸ்டர் வந்து இணையதளத்தில் செம்மையாக ட்ரெண்ட் ஆனது. இந்த போஸ்டரை பார்த்த ரசிகர்கள் பயங்கரமாக வந்து கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா வந்து ஒரு போஸ்டரில் 3 அஜித்குமாரை மாசாக கிளாஸாக ரொம்ப வந்து சூப்பராக வந்து காமிச்சிருந்தாங்க. அதுலேயும் வந்து அவங்களோட காஸ்டியூம், அதுக்கப்புறமா அந்த போஸ்டர் டிசைன்லாம் பார்த்து அப்படியே மிரண்டுட்டாங்க. ஆனால் அந்த போஸ்டர் வந்து ஒரு விஷயம் வந்து இருந்திருக்கு. அதுதான் வந்து இப்போ வந்து மிகப்பெரிய சர்ச்சையாக வந்து வெடித்திருக்கு. அந்த போஸ்டரில் வந்து மிடில் ஃபிங்கரை காமிக்கிற மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து ரொம்ப ஆபாசமாக வந்து தெரிகிறது. முக்கியமாக வந்து அந்த மிடில் ஃபிங்கர் வந்து கொஞ்சம் பிளர் பண்ணியிருந்தாலுமே வந்து ஒரு முன்னணி நடிகரை வைத்து இந்த மாதிரி காட்சிகள் வந்து நீங்கள் காமிப்பதா, இதை வந்து பல ரசிகர்கள் அவங்களோட இன்ஸ்பிரேஷனாக எடுத்து இவங்களும் இந்த மாதிரி செஞ்சால் யார் பொறுப்பு? விஜய் அவர்களோட படத்தில் வந்து சில பாடல் காட்சிகள் இந்த மாதிரி வந்தாலே இதுக்கு வந்து தடை வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களே. இப்போ வந்து அஜித் அவர்களோட படத்தில் வந்து இந்த மாதிரி போஸ்டில் வந்து மிடில் ஃபிங்கர் வந்து வச்சுருக்காங்க, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து பயங்கரமாக வந்து ரசிகர்கள் கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். முக்கியமாக வந்து இயக்குனரை வெளுத்து வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?